அனைவருக்கும் வணக்கம். நம்ம வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு செய்திகள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு செய்திகள் பார்க்க போகிறோம். ஸோ முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் என்னென்ன கரண்ட் நோட்டிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெல்லி போலீஸில் வந்து பார்த்தீங்கன்னா காலி இடங்கள் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு காலி இடங்கள் வந்து இருக்குது. ஸோ என்ன பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் அந்த போஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வேகன்சிஸ் இருக்குது. இதற்கு கல்வி தகுதி ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஜென்ரல் கேட்டகரிக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் அடிப்படையில் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், உடல் தகுதி தேர்வு இருக்கும், மருத்துவ பரிசோதனை இருக்கும். அதற்கடுத்து உங்களுக்கு பணியிடங்கள் வந்து கொடுப்பாங்க. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு எஸ்எஸ்சி டாட் கவர்மெண்ட் டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து இன்ஜினியர் பணி, யூபிஎஸ்சியில் இன்ஜினியர் பணி நானூற்றி எழுபத்தி நான்கு பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னென்ன துறைகள்னால் பல்வேறு துறைகளில் மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் இருக்குது. இதற்கான கல்வி தகுதி பிஇ, பிடெக், எம்எஸ்சி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரேடியோ கம்யூனிகேஷன், இயற்பியல், எலக்ட்ரானிக்ஸ் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரிக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடிப்படையில் இருபத்தொன்னுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, அதற்கடுத்து உங்களுக்கு பணியிடம் இருக்கிற மாதிரி இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு U P S C dot government dot இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பஞ்சாப் சிந்து வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் வந்து கரண்டாக இருக்குது. கிரெடிட் மேனேஜரில் நூற்றி முப்பதும் அக்ரிகல்ச்சர் மேனேஜருக்கு ஒரு அறுபதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு எம்பிஏ, சிஏ, அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர், கால்நடை அறிவியல் இதெல்லாம் முடிச்சிருக்கவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கும். இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு இருக்க போது இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து Punjab and Sind dot bank dot இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையில் காலியிடங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு இருக்குது. ஸோ அப்ரண்டிஸ் பிரிவில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுக்கு ஒரு நானூற்றி ஐம்பத்தெட்டும், டெக்னீஷியனுக்கு ஐநூற்றி அறுபத்தொன்னும், அடுத்து இன்ஜினியரிங் அல்லாத பிரிவில் ஒரு ஐநூற்றி அறுபத்தொம்பது வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி B E, B Tech, diploma, B A, B S C, B Com முடிச்ச வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான பயிற்சி காலம் ஓராண்டு இருக்க போது. இதற்கு தேர்ச்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து தே தேர்ச்சி பண்ணிடுவாங்க. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்சர்ன் வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து கனரா பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு பணியிடங்கள் வந்துருக்குது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் முந்நூற்றி தொண்ணூற்றி நான்கு பணியிடங்கள் வந்துருக்குது. ஸோ அப்ரண்டிஸ் பிரிவில் வந்து இதற்கான பணியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. கல்வி தகுதி ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு முடிச்சவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்பு இருபதுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில். இதற்கான தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்க போது விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு Canara bank dot bank dot இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
அடுத்து தமிழக அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் தற்காலிக பணியிடங்களுக்கு வந்து எண்ணூற்றி எண்பத்தோரு பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. கௌரவ விரிவுரையாளர்னு சொல்லக்கூடிய தற்காலிக பணியிடங்கள். இது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்பியல் எழுபத்தஞ்சு, பிபிஏ எழுபத்தொன்று, பொருளியல் எழுபது, வேதியியல் அறுபத்தெட்டு, கம்ப்யூட்டர் சயின்ஸு அறுபத்தாறு, வணிகவியல் ஐம்பத்தெட்டு, தமிழில் நாற்பத்தொம்போது, விலங்கியல் நாற்பத்தி நாலு, கணிதம் நாற்பது, புள்ளியியல் முப்பத்தி ஒன்பது, ஆங்கிலம் முப்பத்தாறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி வந்து முது முதுநிலை பட்டப்படிப்பு ப்ளஸ் பிஹெச்டி முடிச்சிருக்கணும். நெட்டு செட்டு, அடுத்து வந்து எஸ்எல்இடி வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ இதற்கான வயது வரம்பு ஐம்பத்தி ஏழுக்கு மேலே இருக்கணும். சரிங்களா? ஸோ ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் ஜென்ரல் கேட்டகரி ஐம்பத்தி ஏழுக்கு மேலே இருக்கணும். ஸோ ரிட்டையர்மெண்ட் ஆகிருப்பாங்க அவங்க. தேர்ச்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு டிஎன்ஜிஏஎஸ்ஏ டாட் ஓஆர்ஜியில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து சென்னை ஐஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா காலியிடங்கள் முப்பத்தி ஏழு இருக்குது. ஜூனியர் அசிஸ்டன்ட்க்கு ஒரு பன்னிரெண்டும், ஜூனியர் இன்ஜினியருக்கு ஒரு ஒன்பது, சீனியர் டெக்னிக்கல் ஆஃபீஸருக்கு ஒரு எட்டு, உதவி பதிவாளர் பதிவாளருக்கு ஒரு மூணு மற்றும் பல்வேறு பிரிவுகள் இருக்குது. இதற்கான கல்வி தகுதி M E, M Tech, B E, B Tech, M S C, B A, B S C, B Com முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்பு பிரிவு வாரியாக வந்து மாறுபடக்கூடியது. தேர்ச்சி முறை வந்து எழுத்து தேர்வு, ஸ்கில் தேர்வு, நேர்முக தேர்வு. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்சர்ன் வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து துணை இராணுவத்தைச் சேர்ந்த பாதுகாப்பு படை எஸ்எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுபத்தி மூணு பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் பதவியில் டெல்லி போலீஸ் இரநூத்தி பன்னிரெண்டு, மத்திய ரிசர்வ் போலீஸ் படையில் வந்து ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது, அடுத்து எல்லை பாதுகாப்பு படைக்கு ஒரு இரநூத்தி இருபத்தி மூணு, இந்தோ திபெத் எல்லை போலீஸ்க்கு வந்து இரநூத்தி இருபத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு, தொழில் பாதுகாப்பு படைக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, ஸோ அடுத்த சகஸ்ட்ரா சீமாபால் அதில் வந்து எண்பத்தி ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும். ஜென்ரல் கேட்டகரிக்கான வயது வரம்பு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி உட்பட்டவங்க அப்ளை பண்ணலாம். மற்றவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது. தேர்ச்சி முறை ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், உடல் தகுதி தேர்வு, மருத்துவ பரிசோதனை இருக்கும். ஸோ இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு S S C dot government dot in நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில், அதாவது பெல், தற்காலிக பணி வந்து கொடுத்துருக்குறாங்க. மூன்று ஆண்டுக்கு அறுநூற்றி பத்து வேகன்சிஸ் இருக்க போது ட்ரெயினி இன்ஜினியர் பிரிவில் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. பிஇ பிடெக் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கும் பட்சத்தில் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்க போது. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பெல் இந்தியா டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். நான் கரண்டாக இருக்க நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிளாக இருக்குதோ எல்லாத்துக்கும் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், அட்டன் பண்ணுங்கள். Thank you.